என்னம்மா பண்ணுறீங்க?
குச்சி ஒடிக்கிறேங்க.
குச்சி ஒடிக்கிறீங்களா?
ஆ,
சரி சரி. குச்சி ஒடிச்சு இது எதுக்கு குச்சி ஒடிக்கிறீங்க?
பதியம் போட.
பதியம் போட. கையில் ஃபுல்லாக வச்சுருக்கீங்களே, இது ஃபுல்லாக என்னது?
இதெல்லாம் குச்சி தாங்க.
ஆ, எல்லாம் விதை குச்சின்னு தான் சொல்லுவாங்க. இது என்னமோ குச்சி கையில் வச்சுருக்கீங்க. இது எது எப்படி ப- பண்ணுவீங்க இதை?
இது வீட்டை எடுத்துகிட்டு போய் உருவி டெண்டுக்கு எடுத்துகிட்டு போய் நறுக்கி மருந்து வச்சு சொருவோம் ட்ரேயில்.
ஆ. ம். ஆ. ம். ஆ. ட்ரேவில். ஆ ஆ.
ம்.
எத்தனை அந்த ட்ரேவில் எத்தனை கன்று போடலாம்?
எழுபத்தி ரெண்டா?
எழுபத்தி ரெண்டு கண்ணா?
ம்.
சரிங்க சரிங்க சரிங்க. சரி ரைட்டு. இதை எடுத்துகிட்டு போயிட்டு இதை உருவி சொருவீங்களா? எங்கே உருவி காட்டுங்க.
ம்.
ஆ ஆ, ஆ. இதை அப்படியே அடி நறுக்கிடுவீங்களா?
ம்.
இது விதை குச்சிலாம் கிடையாது. இது வந்து மருந்து நினச்ச உடனே வந்துடுமா?
ஆமாம்.
இது எத்தனை நாள் கூண்டில் வைக்கணும்?
ஒரு மாதம்.
ஒரு மாதம், முப்பது நாள் நாற்பது நாள் அளவுக்கு வைக்கணும்.
ம்.
சரிங்க சரிங்க சரிங்க. ஓகே. உங்கள் பேர்?
என் பேர் மஞ்சுளா.
மஞ்சுளா. எவ்வளோ எத்தனை நாளாக இதை செஞ்சிட்ருக்கீங்க?
மூ பத்து வருஷமாக செய்கிறோம்.
பத்து வருஷமாக. ம். ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பளம் உங்களுக்கு?
ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா.
சம்பளம். சரிங்க சரிங்க.